நீதிபதிகளின் தவறுகள் அல்லது நடத்தை குறித்த புகார்களை விசாரிக்க மாமன்னர் சிறப்பு நடுவர் மன்றத்தை அமைக்கலாம். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தில் மாமன்னருக்கு அந்த உரிமை வழங்கப்பட்டிருப்பதாக சட்ட விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அசலினா ஒத்மான் சைட் தெரிவித்தார். அப்படி நடுவர் மன்றத்தின் விசாரணைக்கு ஆளாகும் நீதிபதிகளை நாட்டின் தலைமை நீதிபதியுடன் கலந்தாலோசித்து பிரதமர் கொடுக்கும் அறிவுரையின் பேரில் மாமன்னர் பணியில் இருந்து இடைநீக்கம் செய்ய முடியும். அதே சமயம் பணியில் நெறிமுறை தவறும் நீதிபதிகள் குறித்து நீதித்துறை நெறிமுறை செயற்குழுவிடம் நாட்டின் தலைமை நீதிபதி புகார் அளிக்கலாம் என அசலினா கூறினார். ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நீதிபதிகள் நெறிமுறை கோட்பாடுகள் நடைமுறையில் இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நீதி பரிபாலனத்துறை எந்த ஓர் அரசியல் அல்லது வெளியாரின் தலையீடுகளில் இருந்தும் விடுபட்டிருப்பதை உறுதி செய்வதே அக்கோட்பாடுகளின் நோக்கமாகும். நீதித்துறையின் சுதந்திரத்தை வலியுறுத்தி மலேசிய வழக்கறிஞர் மன்றம் நேற்று புத்ராஜயாவில் அமைதி ஊர்வலம் நடத்தியது குறித்து அமைச்சர் கருத்துரைத்தார். வழக்கறிஞர் மன்றம் உள்ளிட்ட எல்லா தரப்புகளின் கருத்துக்களையும் கேட்க அரசாங்கம் எப்போது தயாராக இருப்பதாக அவர் கூறினார். காலியாக உள்ள முக்கிய நீதிபதிகள் பொறுப்புகளை உடனடியாக நிரப்புவது, நீதிபதிகள் நியமனத்தில் தலையீடு இருந்ததாக கூறப்படும் புகார்களை விசாரிக்க அரச விசாரணை ஆணையத்தை அமைப்பது உள்ளிட்ட நான்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி வழக்கறிஞர் மன்றம் நேற்று பிரதமர் துறையில் மகஜர் சமர்ப்பித்தது.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival. இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
நேற்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது சமூக ஊடக பக்கத்தில் மலேசிய மக்களுக்காக விரைவில் வரவிருக்கும் நற்செய்தி என்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட சுவரொட்டி ஒன்றை பதிவேற்றியது மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை தூண்டியுள்ளது. இது தொடர்பாக அரசாங்க தலைமை செயலாளர் தான்ஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி அபுபக்கரிடம் கேள்வி எழுப்பிய போது பிரதமர் வெளியிடவுள்ள அறிவிப்பு மக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் என்று பதிலளித்துள்ளார். அதே சுவரொட்டி பொது சேவைத்துறையின் ஜேபிஏ அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திலும் பதிவேற்றப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அரசாங்கம் சரியான நேரத்தில் இந்த அறிவிப்பை வெளியிடும் என்றும் அதுவரை பொதுமக்கள் பொறுமை காக்க வேண்டும் என்றும் ஷம்சுல் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஐந்து மாநிலங்களில் பழைய இரும்பு சாமான்களை கடத்தும் கும்பலுக்கு எதிரான மாபெரும் சோதனை நடவடிக்கையில் நூற்றி எண்பத்து மூன்று மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான சொத்துக்கள் சீல் வைக்கப்பட்டுள்ளன. மூன்று பங்களா வீடுகள், பென்ட் ஹவுஸ் ஆடம்பர குடியிருப்பு, கடை தொகுதி, நிலங்கள், செம்பனை தோட்டம், சொகுசு கார்கள், ஆடம்பர கைகடிகாரங்கள் உள்ளிட்டவை அவற்றில் அடங்கும். இது தவிர சுமார் ஐம்பத்தோரு மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான நாற்பத்தைந்து நிறுவன வங்கி கணக்குகள் மற்றும் எண்பத்தி இரண்டு தனிநபர் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி அதனை உறுதிப்படுத்தினார். எம்ஏசிசியுடன் சுங்கத்துறை, உள்நாட்டு வருவாய் வாரியம், பேங்க் நெகாரா ஆகியவை ஒருங்கிணைந்து இந்த ஓப் மெட்டல் சோதனையை மேற்கொண்டன. இவ்வேளையில் நேற்றைய சோதனைகளில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இன்று பினாங்கு, கெடா, ஜொகூர் மற்றும் கிள்ளான் பள்ளத்தாக்கில் பதிமூன்று புதிய இடங்களை குறிவைத்து சோதனைகள் நடத்தப்பட்டன. இந்நிலையில் இந்த பழைய இரும்பு சாமான் கடத்தல் கும்பலுக்கு உடந்தையாக இருந்த அனைத்து தரப்பையும் தமது தரப்பு அடையாளம் கண்டு வருவதாக அசாம்பாக்கி கூறினார். பழைய இரும்பு சாமான்களுக்கும் இ-வேஸ்ட் எனப்படும் மின்னணு கழிவுப் பொருட்களுக்கும் இக்கும்பல் ஏற்றுமதி வரி செலுத்தாமல் வெளிநாடுகளுக்கு கடத்தி வந்ததன் மூலம் ஆறாண்டுகளில் அரசாங்கத்திற்கு தொள்ளாயிரத்து ஐம்பது மில்லியன் ரிங்கேட் வருமானம் இழப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்த மாதம் இந்தியாவில் நடைபெறும் ஒரு சமய விழாவில் கலந்து கொள்வதற்காக தனது கடப்பிதழை தற்காலிகமாக பெறும் முயற்சியில் பினாங்கு மாநில முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி வெற்றி பெற்றுள்ளார். கடப்பிதழை விடுவிக்க கோரி ராமசாமி தாக்கல் செய்த மனுவை பட்டர்வர்த் செஷன்ஸ் நீதிமன்றம் இன்று ஏற்றுக்கொண்டது. ஆகஸ்ட் இரண்டு முதல் எட்டு வரை ராமசாமி தமிழகத்திற்கு பயணிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியதாக அவரது வழக்கறிஞர் ஷம்சர் சிங் தீன் தெரிவித்தார். ராமசாமி தனது குடும்பத்தினருடன் தமிழ்நாட்டில் வெள்ளக்கோவிலில் உள்ள கோவிலில் நடைபெறும் விழாவில் கலந்து கொள்வார். நாடு திரும்பியதும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி காலை எட்டு மணிக்குள் கடப்பிதழை நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அவர் பணிக்கப்பட்டுள்ளார். இவ்வேளையில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி ராமசாமி வெளிநாடு செல்ல விதித்த தடையை அகற்றக் கோரியும் நீதிமன்றத்திடம் விண்ணப்பம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அப்பயண தடை எம்ஏசிசியின் உத்தரவின் பேரில் குடிநுழைவுத் துறையால் விதிக்கப்பட்டதாகும். எனவே அதனை அகற்ற நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி கூறியதாக ஷம்ஷர் தெரிவித்தார். உரிமை கட்சியின் தலைவருமான ராமசாமி பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கெட்டை நம்பிக்கை மோசடி செய்ததாக பதினேழு குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கியுள்ளார். அவை அனைத்தையும் மறுத்து விசாரணை கோரியுள்ள ராமசாமி எழுபத்தெட்டாயிரம் ரிங்கெட் ஜாமீனில் வெளிவந்துள்ளார். அவ்வழக்கு வரும் செப்டம்பர் பத்தாம் தேதி மறுசெவிமடுப்புக்கு வருகிறது.
நமது நாட்டில் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ சிப்களை பெரிய அளவில் கடத்தியதற்கான ஆதாரங்கள் ஏதும் இல்லை என்று முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் தங்கு ஜஃப்ருல் அசீஸ் விளக்கமளித்துள்ளார். மலேசியாவில் ஏ ஐ சிப்களுக்கான தேவை அதிகரித்துள்ள நிலையில் இது சர்வதேச அளவில் சில எச்சரிக்கைகளை எழுப்பியிருக்கின்றது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சின் அரையாண்டு கால அடைவு நிலை குறித்த செய்தியாளர் கூட்டத்தில் அவர் இத்தகவலை கூறினார். இந்நிலையில் அமெரிக்காவில் இருந்து வந்த உயர் செயல்திறன் கொண்ட சிப்களுக்கான ஏற்றுமதி விதிகளை அமைச்சு இவ்வாரம் கடுமையாக்கி உள்ளது என்றும் அறியப்படுகின்றது. மேலும் உள்ளூர் விசாரணைகளில் அவை விற்கப்பட்டதாக கூறப்படும் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என்று தெங்கு ஜஃப்ருல் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்தோனேசியாவில் Sumatra தீவில் படகு கவிழ்ந்ததில் காணாமல் போன பதினொன்று பேரில் பெரும்பாலோர் மீட்கப்பட்டு விட்டதை அதிகாரிகள் இன்று உறுதிப்படுத்தினர். மென்தவாய் தீவுகளுக்கு அருகே அந்த படகு கவிழ்ந்ததில் இடிபாடுகளுடன் உதவியோடு மிதந்து கொண்டிருந்த உயிர் தப்பியவர்கள் பின்னர் மீட்கப்பட்டனர். திங்கட்கிழமை காலை பதினொன்று மணியளவில் அந்த படகு கவிழ்ந்ததாக மென்தவாய் தேடும் மற்றும் மீட்பு நிறுவனம் தெரிவித்தது. இந்த சம்பவத்தில் தொடக்கத்தில் பதினொன்று பேர் காணாமல் போனதாக தகவல்கள் வெளியாகின. எனினும் அவர்களில் பத்து பேர் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். ஒருவர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்ற போதிலும் அவரை கண்டுபிடிக்க முடியும் என அதிகாரிகள் நம்புகின்றனர். இந்த பேரிடரில் பதினேழு பேர் பாதுகாப்புடன் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டது.